நாம் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளும் பொழுது நாம் ஒவ்வொரு நாளும் என்ன பண்ணுவோம்? சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் அடைவோம். ஆண்டவர் நம்மை விடுதலை ஆக்கியிருக்கிறார், சூழ்நிலைகளிலிருந்து நமக்கு அற்புதத்தை செய்திருக்கிறார் என்று சொல்லி சந்தோஷமாக இருக்கிற ஜனங்களாக இருக்கிற நாம் சில நேரங்களில் ஏதாவது ஒரு வேதனையின் நேரத்தில் இல்லை கஷ்டத்தின் நேரத்தில் நாம் கர்த்தரை தேடுகிறவர்களாக இருக்கிறோமா என்று சொல்லி பார்த்தோமானால் நம்முடைய பிரச்சனைகளை குறித்து நாம் மேன்மை பாராட்டி கொண்டிருப்போம், இல்லை பிரச்சனைகளை குறித்து பெரிதாய் பேசி கொண்டிருப்போமே தவிர, நம்முடைய சூழ்நிலைகளை குறித்து பெரிதாய் பேசி கொண்டிருப்போமே தவிர, இல்லை அந்த சூழ்நிலைகளுக்கு ஏற்ற ஆட்கள் யார் அந்த சூழ்நிலைகளுக்கு காரணமாக இருக்கிறார்களோ அவர்களை திட்டிக் கொண்டிருப்போமே தவிர, அவர்களை வாழ்த்தவோ இல்லை அவர்களை குறித்து பெரிய காரியங்களை செய்யவோ பெருமையாய் பேசவோ நம்மால் முடியாத ஒரு சூழ்நிலை. ஆனால் இந்த தானியேல் இந்த ராஜாவின் மூலமாக கெபியிலே போடப்பட்ட மனுஷன், அவனுடைய வாழ்க்கையிலே இப்பொழுது ஒரு பெரிய நெருக்கத்தின் மத்தியிலே, கஷ்டத்தின் மத்தியிலே, சூழ்நிலைகள் எல்லாம் மோசமாய் போய் கொண்டிருக்கிற சூழ்நிலைகளிலே இவனை இப்பொழுது ராஜா இந்த சூழ்நிலைகளிலே இவனை வந்து சந்திக்கும் பொழுது ராஜா இந்த தானியேலை பார்த்து கூப்பிடும்போது ராஜா கெபியின் கிட்டே வந்த 20வது வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. 6ஆம் அதிகாரம், தானியேல் 6ஆம் அதிகாரம் 20ஆம் வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. ராஜா கெபியின் கிட்டே வந்தபோது துயர சத்தமாய் தானியேலை கூப்பிட்டு, தானியேலே, ஜீவனுள்ள தேவனுடைய தாசனே, நீ இடைவிடாமல் ஆராதிக்கிற உன் தேவன் உன்னை சிங்கங்களுக்கு தப்புவிக்க வல்லவராய் இருக்கிறாரா என்று தானியேலை கேட்டான். ஹல்லேலூயா. எப்படி கேட்கிறார் பாருங்க. தானியேல் இந்த இரவெல்லாம் இந்த ராஜாவுக்கு ஒரு பெரிய தூக்கம் இல்லாத ஒரு சூழ்நிலை. தானியேலே அந்த சிங்கக்கெபியிலே மனுஷர்களுடைய ஒரு சூழ்நிலைகள் நிமித்தம் மற்றும் மனுஷர்கள் சொன்ன வார்த்தை நிமித்தம் இந்த இடத்துல சிங்கக்கெபியில போட வேண்டிய சூழ்நிலை அப்படி போட்டுட்டாரு. போட்டுட்ட பிறகு இரவெல்லாம் தூக்கம் இல்லை. அவர் உடனே என்ன பண்றாரு, தானியேலை ஒரு வருத்தமான ஒரு சூழ்நிலைகளை சந்திக்கிற ஒரு சூழ்நிலை. அப்படி வருத்தமான சூழ்நிலை சந்திக்கும் பொழுது இவர் தான் அந்த தப்பை செஞ்சார். சில நேரங்கள்ல நமக்கு இந்த வாழ்க்கையில வாழ்கிற நமக்கு சில நேரங்கள்ல ஒரு சூழ்நிலை ஏற்படும். என்னன்னா, ஏதாவது ஒரு வருத்தத்தின் மத்தியில இல்லை யாராவது நம்மை வருத்தப்படுத்தி, யாராவது நம்மை வேதனைப்படுத்தி, கஷ்டப்படுத்தி ஏற்படுத்துறாங்கன்னா, கஷ்டத்தையோ வேதனையோ ஏற்படுத்தும் பொழுது அவங்க நம்ம கிட்ட வந்து அவங்க ரிக்வஸ்ட் பண்ணும்போது நம்ம அப்பதான் என்ன பண்ணுவோம், கொஞ்சம் பெருமை பாராட்டுவோம், கொஞ்சம் என்ன பண்ணுவோம், கொஞ்சம் பிகு சொல்லுவாங்க. இந்த உலகத்துல சொல்லும்போது சொல்லுவாங்க பிகு பண்றாங்க அப்படின்வாங்க. அந்த மாதிரி என்ன பண்ணுவோம், அதெல்லாம் முடியாதுங்க, நீங்க அப்ப எனக்கு என்னென்ன பண்ணீங்க, இதுதான் எனக்கு டைம், நான் இப்படிதான் கேட்பேன் அப்படின்னு சொல்லி போற ஆட்கள் நம்முடைய ஆட்கள். நம்முடைய சூழ்நிலை அப்படிதான் இருக்கும். இந்த உலகத்துல வாழ்கிற நாம் இப்படிதான் இருப்போம். ஆனா அந்த தானியேல் இடத்துல இந்த ராஜா என்ன பண்றாரு, தானியேல் தேவனுடைய குமாரனே என்று சொல்லி கிட்ட வந்து துயரத்தின் சத்தத்தோடு கூட தானியேலை கூப்பிட்டு, தானியேலே ஜீவனுள்ள தேவனுடைய தாசனே என்று சொல்லி கூப்பிடும் பொழுது, அவன் கூப்பிடும்போது எப்படி கூப்பிடுறான், ஜீவனுள்ள தேவனுடைய தாசனே என்று சொல்லி கூப்பிடுறான். அவன் கூப்பிடும் பொழுதே அந்த ராஜாவுக்கு மொத்தமா என்ன ஆயிடுச்சுன்னா, அவர் ரொம்ப அந்த இரவெல்லாம் ரொம்ப வேதனையோடு கூட தானியேல் இப்படி சிங்கக்கபியில போட்டோமே, தானியேல் எந்த சூழ்நிலை இருப்பாரோ, எப்படி இருப்பாரோன்னு சொல்லி பல எண்ணங்களோடு கூட என்ன பண்ணியிருக்காரு, காலையில வந்திருக்கிறாரு இந்த தானியேலை எழுப்புறதுக்காக, கூப்பிடுகிறதுக்காக. ஆனா கூப்பிடும் போதே சொல்றாரு, அப்ப என்ன ஒரு விசுவாசம் அந்த ராஜாவுக்குள்ள இருந்ததுன்னா, தானியேலை எப்படி இருந்தாலும் அவங்களுடைய தேவன் என்ன பண்ணிருப்பாரு, ஜீவனோடு கூட என்ன பண்ணிருப்பாரு, வைத்திருப்பார் என்கிற ஒரு நம்பிக்கை அவனுக்குள்ள இருந்தது. அவனை எழுப்பும் போதே கூப்பிடும் போதே சொல்றாரு, ஜீவனுள்ள தேவனுடைய குமாரனே. ஹல்லேலூயா. என்ன ஒரு வார்த்தை பாருங்க. அவர் சொல்லும் போதே சொல்றாரு, தானியேலே, ஜீவனுள்ள தேவனுடைய தாசனே, நீ இடைவிடாமல் ஆராதிக்கிற உன் தேவன் உன்னை சிங்கங்களுக்கு தப்புவிக்க வல்லவராய் இருந்தாரா என்று தானியேலே கேட்டான். ஹல்லேலூயா. எப்படி கேட்டிருக்காரு பாருங்க. உங்க தேவன் உன்னை விடுவிக்க வல்லவரா இருந்தாரா அப்படின்னு கேட்கும்பொழுது தானியேலுடைய பதில் எப்படி இருந்ததுன்னா, அப்பொழுது தானியேல், ராஜாவே நீர் என்றும் வாழ்க. தானியேலுடைய வார்த்தை எப்படி இருந்தது? ராஜாவே நீர் என்றும் வாழ்க. இப்படிலாம் நம்மளால சொல்ல முடியுமா அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, தேவ பிள்ளைகளா இருக்கிறோம். நம்முடைய வாழ்க்கையில யாராவது நம்மளை வேதனைப்படுத்தி, நம்மளை யாராவது ரொம்ப அசிங்கப்படுத்தி, இல்லை நம்மளை ஏதாவது இது இப்படிப்பட்ட ஒரு சிங்கங்கள் நடுவிலே ஒரு பெரிய மற்றியில ஒரு சூழ்நிலைகளில் நம்மளை தள்ளிட்டா, நம்ம அவங்கள திரும்பி நம்ம பார்க்கும்பொழுது நம்ம எப்படி அவங்கள பார்ப்போம்? அவங்களை ஒரு எதிரி பார்க்கிற மாதிரி, இல்லை ஒரு சூழ்நிலைகளில் அவர்களை எப்படியாவது சுட்டு விடுகிற மாதிரி தான் நம்ம பார்ப்போம். நம்முடைய பார்வையே அப்படி தான் இருக்கும். நமக்கு இவன் தீங்கு செஞ்சிட்டான், நமக்கு வேதனை உருவாக்கிட்டான், நமக்கு பிரச்சனையை உருவாக்கிட்டான், இவனை நாம திரும்பி எப்படி பார்க்கும்போது எப்படி பார்ப்போம்? அவனோடு கூட பகையின் எண்ணத்தோடு கூட தான் பார்ப்போம். ஆனால் அந்த தானியேல் சொல்கிற ஒரு வார்த்தை, ராஜாவே நீர் என்றும் வாழ்க. நம்ம சொல்லுவோமா இந்த மாதிரி வார்த்தைகள்? ராஜாவே நீர் என்றும் வாழ்க. ஒருவேளை நமக்கு விரோதமா எழும்பி நமக்கு விரோதமா செய்த, இல்ல ஒன்றும் இல்லை, ஒரு குடும்பங்களுக்குள்ளாய் நம்ம இன்னைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஒரு கணவனும் மனைவியும் ஒரு சின்ன பிரச்சனைகள் நிமித்தம் ஏதாவது ஒரு சின்ன வாக்குவாதங்கள் ஏற்படும் பொழுது கணவன் திரும்பி இந்த இடத்துல வருவாரும் போது, வீட்டுக்கு வரும்பொழுது கணவன் சொல்லுவார், அம்மா மனைவி எங்க இருக்கீங்க, அம்மா அவங்க பேரை சொல்லி இதை சொல்லி, அம்மா எங்கம்மா இருக்க அப்படின்னு சொல்லி கேட்டா, இருக்க வேண்டிய இடத்துல இருக்கிறது தான், இருக்க வேண்டிய இடத்துல இருக்கிறேன், இப்போ என்ன உனக்கு அப்படிதான் என்ன பண்ணுவோம். அவங்க ரிப்ளைவே அப்படிதான் வரும், அவங்க சொல்ற வார்த்தையே அப்படிதான் வரும். இல்ல கணவன் சொல்லுவார், இப்போ என்ன இப்போ நான் வந்துட்டேன், இப்போ என்ன பிரச்சனை அப்படின்னு தான் என்ன பண்ணுவோம், கேட்போம். ஆனா இவர் சிங்கக்கேபியில தூக்கி போட்டுருக்கிறாரு. ஆனா ராஜா கூப்பிடும்பொழுது ரிப்ளை, நம்ம சின்ன பிள்ளைகளை, நம்ம குடும்பத்தில் இருக்கிற பிள்ளைகளை, நம்ம பிள்ளைகளை பார்த்து சில நேரங்களில் கொஞ்சம் திட்டிட்டோம், அதட்டிட்டோம், இல்லை அடிச்சிட்டோம்னா நம்ம பிள்ளைகளை நம்ம திரும்பி கூப்பிடும் பொழுது, அம்மா மகளே, அப்பா, தம்பி எப்படிப்பா இருக்க, எங்கப்பா இருக்க அப்படின்னா நம்ம பிள்ளைகள் என்ன பண்ணாது, நம்ம பேரை சொல்லி கூப்பிட்டா கூட அந்த பிள்ளைகள் நமக்கு என்ன பண்ணாது, ரெஸ்பான்ஸ் கொடுக்காது. என்னை தான் அடிச்சிட்டீங்களே, நான் உனக்கு ஏன் ரெஸ்பான்ஸ் கொடுக்கணும், நான் ஏன் இந்த வார்த்தைக்கு என்ன பண்ணணும், செவி கொடுக்கணும், அப்படியே கேட்காத மாதிரியே இருக்கும். ஆனால் அந்த தானியேல் அவனை சிங்கக்கெபியில போட்டான் என்று அறிந்தும் கூட, ராஜாவே நீர் என்றும் வாழ்க. எவ்வளவு பெரிய காரியம் பாருங்க. இந்த தானியேல் இடத்துல அவனை இந்த கெபியில போட்டு அவனுடைய வாழ்க்கையை முடிக்கிற தருவாய், வாழ்க்கை முடிந்தது என்று சொல்லி சூழ்நிலைகள் யோசிக்கிற சூழ்நிலைகளிலே தானியேல் அந்த சிங்கக்கெபியிலிருந்து, சிங்கத்தின் மத்தியிலிருந்து, பெரிய பெரிய சிங்கங்கள் மத்தியிலே அந்த கெபியிலிருந்து தானியேல் கொடுத்த ரிப்ளை என்னன்னா, ராஜாவே என்றும் வாழ்க. நம்மளா இருந்தா என்ன சொல்லியிருப்போம்? நம்ம சொல்கிற வார்த்தை என்னவா இருந்திருக்கும்னா, நம்ம சொல்லியிருப்போம், யோ நீலாம் என்னை தூக்கி போட்டியே, என் வாழ்க்கையை முடிச்சிடலான்னு பார்த்தியே, என் உயிரை எடுத்துடலான்னு பார்த்தியே. சில நேரங்களில் நம்ம ஊழியக்காரர்கள் சொல்கிற வார்த்தை, நீ தேவ சபைக்கு வரலனா, இல்லை நீ கர்த்தருக்கு தேடலனா அது நடக்கும் இது நடக்கும் அப்படின்னு ஊழியக்காரர்கள் சொல்லுவாங்க. இல்லை சில நேரங்களில் சில ஜனங்கள் சொல்கிற ஒரு வார்த்தை உண்டு. ஆனால் இந்த ஊழியன் ஒரு அற்புதமான ஊழியன். இந்த தானியேலுடைய ஒரு காரியம், இந்த சூழ்நிலை ஒரு அற்புதமான ஒரு சூழ்நிலை. என்னன்னா, ராஜாவை பார்த்து சொல்ற ஒரு வார்த்தை என்னன்னா, ரிப்ளை, ஒரு அற்புதமான ஒரு ரிப்ளை. அவர் கேட்கும்போது சொல்றார், ஜீவனுள்ள தேவனுடைய தாசனே அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாரு. இவன் சொல்லும் போது சொல்றான், உங்களை என்ன எப்படி கூப்பிடுறாரு இவர் தானியேல் எப்படி கூப்பிடுறாரு? அப்பொழுது தானியேல், ராஜாவே நீர் என்றும் வாழ்க. நம்ம சொல்லுவோமா, நீ நல்லா இருப்பையா அப்படின்னு சொல்லுவோமா? சில நேரங்கள் நம்முடைய வார்த்தை, சில நேரங்கள் யாராவது நம்மளை சண்டை போட்டாங்கன்னா அவங்கள பார்த்து திரும்பி சொல்றதுக்கு முடியுமா? நல்லா இருப்பீங்க, நீங்க நல்லா இருப்பீங்க, என்னை திட்டினீங்களே நீங்க நல்லா இருப்பீங்களா? நாம கேட்கறது எப்படி திட்டிப்போம்? நாம எப்படி கேட்போம்? எப்பா நீ திட்டினல நீ நல்லா இருப்பியா, அப்படி ஆக்கும் இப்படி ஆக்கும் தான் நம்ம வார்த்தைகளே இருக்கும். ஆனா தானியேல் சொல்றாரு, ஜீவனுள்ள அவர் சொல்லும்போது சொல்றாரு, அப்பொழுது தானியேல், ராஜாவே நீர் என்றும் வாழ்க. ஹல்லேலூயா. இன்றைக்கும் தேவ பிள்ளைகளை இந்த சத்தியத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களுடைய வாழ்க்கையிலே இந்த காரியங்களை குறித்து நாம் அறிந்து கொள்ள வேண்டியது அவசியமா இருக்கிறது. நம்மை உபத்திரவத்தின் மத்தியிலே, கஷ்டத்தின் மத்தியிலே, வேதனையின் மத்தியிலே, நம்மிடத்திலிருந்து எல்லாவற்றையும் எடுத்துக்கொள்கிறவர்கள் மத்தியிலே, ஜீவனை நம்மிடத்திலிருந்து எடுத்துக்கொள்ள வருகிற ஜனங்கள் முன்பாக நாம் அவர்களை வாழ்த்துகிற ஒரு சம்பவம், அவர்களை வாழ்த்தி பாடுகிற ஒரு சம்பவம், அவர்களை வாழ்த்தி பேசுகிற ஒரு சூழ்நிலை நம்மிடத்துல உண்டா என்று சொல்லி நாம் பார்க்கும் பொழுது, நம்மிடத்துல அந்த மன்னிக்கிற சுவாபம், நாம் அவர்களை மன்னித்து விடுதலையோடு கூட அனுப்புகிற சுவாபம், அவர்களை மன்னித்து அவர்களோடு கூட பேசுகிற சுவாபம் நம்மிடத்துல உண்டா என்று சொல்லி நாம் இந்த நாளிலே நம்மை ஆராய்ந்து பார்க்க வேண்டியது அவசியமாக இருக்கிறது. ஆனால் இந்த தானியேல் அவனை அந்த இடத்துல அந்த ராஜாவை பார்த்து சொன்ன ஒரு வார்த்தை, ராஜாவே நீர் என்றும் வாழ்க, சிங்கங்கள் என்னை சேதப்படுத்தவில்லை, சேதப்படுத்தாதபடி தேவன் அவருடைய தம்முடைய தூதனை அனுப்பி அவைகளில் வாயை கட்டி போட்டார். அது என்னவென்றால் அவருக்கு முன்பாக நான் குற்றமற்றவனாயிருந்தேன். ஃபர்ஸ்ட் சொல்றாரு, ராஜாவே, எப்படி சொல்றாரு? ராஜாவே நீர் என்றும் வாழ்க. அடுத்தது சொல்றாரு, தேவன் என்ன என்ன பண்ணாரு? பாதுகாத்தார். அதற்கு முக்கியமான காரணம் என்னன்னா, தேவனுக்கு முன்பாக நிற்கிறதற்கு என்னை கர்த்தர் குற்றமற்றவனாய் பார்த்திருக்கிறார். நம்மால சொல்ல முடியுமா? குற்றமற்றவனாய் என்னை கண்டார். தேவன் எப்படி பார்க்கிறாராம்? ஒரு மனுஷனை பார்க்கும்போது கர்த்தர் எப்படி பார்க்கிறாரு? குற்றமற்றவனாய் பார்க்கிறார். நம்ம ஒருவேளை நம்ம நினைக்கலாம், பெரிய பாவத்தின் மத்தியிலே, பெரிய சாபத்தின் மத்தியிலே, பெரிய ஆளுகையின் மத்தியிலே, சத்ருவின் கிரியைகள் மத்தியிலே நான் வாழ்கிறேனே, என்னை தேவன் எப்படி பார்ப்பார், என்னை எப்படி தேவன் என்னை கவனிப்பார், தேவன் என்னை எப்படி விசாரிப்பார் என்று சொல்லி நாம் நினைக்கலாம். ஆனால் தேவன் நம்மை விசாரிக்கும் பொழுது எப்படி விசாரிக்கிறாரு? நம்மை குற்றமற்றவர்களாய் பார்க்கிறவராக இருக்கிறார். ஹல்லேலூயா.
நம்முடைய பாவத்தையோ நம்முடைய சாபத்தையோ நம்முடைய காரியங்களை குறித்து கர்த்தர் பார்க்கிறது இல்லை. நம்மை பார்க்கும் பொழுது தேவன் எப்படி பார்க்கிறார்? குற்றமற்றவனாய் பார்க்கிறார். ஹல்லேலூயா. ஏனென்றால் நம்முடைய குற்றத்தையும் பாவத்தையும் சாபத்தையும் சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டியாய் இந்த உலகத்திற்கு வந்த தேவன் அவர். நம்முடைய பாவங்களை சுமந்து தீர்த்தவர், நம்முடைய சாபங்களை சுமந்து தீர்த்தவர், நம்மை குற்றமற்றவனாய் பார்த்து நம்மை பாதுகாக்கிற தேவன், கிருபையாய் இரக்கமாய் நடத்துகிற தேவன். இன்றைக்கும் தேவ பிள்ளைகளை உங்களுடைய வாழ்க்கையில அநேக குற்றங்களோடு கூட பாவங்களோடு கூட சாபங்களோடு கூட நீங்கள் வாழ்ந்து கொண்டிருந்தால் தேவன் இன்றைக்கு உங்களை பார்க்கும் பொழுது உங்களுடைய குற்றங்களை மன்னிக்கிறவராக, உங்கள் பாவங்களை மன்னிக்கிறவராக, சாபங்களை மன்னிக்கிறவராக தேவன் இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையில எல்லா குற்ற பாவங்களையும் மன்னித்து விடுதலையாக்கி குற்றமற்றவர்களாய் பார்த்து உங்களை எல்லா சிங்கத்தின் வாயிலிருந்தும் உங்களை பாதுகாக்க அவர் வல்லவராய் இருக்கிறார். ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். ஒருவேளை நீங்க அநேகமான இடுக்கத்தில் இருக்கலாம், அநேகமான வேதனையில் இருக்கலாம், அநேகமான கட்டுகள் நிமித்தம் வேதனையோடு கூட இருக்கலாம். இன்றைக்கு உங்கள் பாவங்களை கட்டுகளை விடுதலையோடு கூட உங்களை அனுப்ப, எல்லா சாபங்களிலும் இருந்து உங்களை விடுதலையாக்கி உங்கள் கட்டுகளை எல்லாவற்றையும் மாற்றி, சிங்கங்கள் உங்களுக்கு விரோதமாய் எழும்பினாலும் எல்லா சிங்கத்தின் வாயையும் கட்டி உங்களுக்காக அவர் எல்லா ரத்தத்தையும் சிந்தி உங்களை மீட்டெடுத்திருக்கிறார் என்று அவருடைய தேவ தூதர்களை அனுப்பி உங்களை விடுதலையோடு கூட அனுப்ப தேவன் வல்லவராய் இருக்கிறார். ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். கர்த்தர் உங்க வாழ்க்கையில அற்புதமாய் நடத்த அவர் வல்லவராய் இருக்கிறார். எல்லாவற்றிலும் அவர் சொல்றார், தம்முடைய தூதனை அனுப்பி அவைகளின் வாயை கட்டி போட்டார். அது என்னவென்றால், அவருக்கு முன்பாக நான் குற்றமற்றவனாய் காணப்பட்டேன், ராஜாவாகிய உமக்கு முன்பாகவும் நான் நீதிகேடு செய்வதில்லை. என்ன சொல்றார் பாருங்க. முதல்ல ஆண்டவருக்கு முன்பாக நிற்கும் போது நான் குற்றமற்றவனாய் இருந்தேன். ரெண்டாவது உமக்கு முன்பாக நிற்கும் போது நான் என்ன பண்ணல, எந்த நீதிகேடும் என்ன பண்ணல, செய்யல. ஆனா சில நேரங்கள் நம்ம யோசிக்கலாம், இந்த தானியேலுக்கு முன்னாடி ஒரு வாய்ப்பு கொடுக்கப்படவே இல்லை. இந்த ராஜாவிடத்துல ஒரு வாய்ப்பு கொடுக்கப்படவே இல்லை. ராஜா என்ன பண்ணல, தானியேலை விசாரிக்கவே இல்லை. ஜனங்கள் அவனிடத்துல வந்து சொன்ன உடனே தானியேலை தூக்கி என்ன பண்ணிட்டாங்க, சிறையில போட்டாங்க, அந்த அந்த குகையில போட்டாங்க, அந்த சிங்கங்கள் உள்ள அந்த கெபி உள்ள போட்டுட்டு அவர்கிட்ட எந்த நியாயமும் விசாரிக்கல. ஆனா நீங்க நினைக்கலாம், எனக்கு எந்த நியாயமும் யாரும் விசாரிக்கலையே, எனக்கு யாரும் உதவி செய்யலையே, எனக்கு யாரும் எந்த நியாயத்தையும் என்னிடத்துல கேட்கலையே அப்படின்னு நினைக்கலாம். ஆனால் நீங்க நினைக்கிறீங்க, தேவன் ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பார். அவருக்கு முன்பாக நீங்கள் நிற்கும் பொழுது, குற்றமற்றவர்களாய் நிற்கும் பொழுது, அவருக்கு முன்பாக நீதிமான்களாய் நீங்கள் நிற்கும் பொழுது, தேவன் எந்த ஜனத்திலிருந்து நமக்கு நீதி கிடைக்கலையோ, எந்த இடத்துல நம்முடைய குற்றப்படுத்தி நம்மை விசாரிக்கிறதற்கு ஆள் இல்லை என்று சொல்லி நினைக்கிறோமோ, ஆனால் அதே ஜனத்திற்கு முன்பாக தேவன் உங்களை விசாரிக்கிறவராக, உங்களை எல்லாவற்றிலும் அதே ஜனத்திற்கு முன்பாக நீங்கள் தைரியமாய் நின்று சாட்சி கொடுக்கும்படியான ஒரு சூழ்நிலையை கர்த்தர் உங்களுக்கு உண்டாக்கி தருவார். ஆமென்.
ஹல்லேலூயா. தேவ பிள்ளைகளே, இந்த ராஜாவுக்கு முன்பாக சொல்றாரு, ராஜாவாகிய உமக்கு முன்பாக நான் நீதி கேடு செய்ததில்லை என்றான். அப்பொழுது ராஜா தன்னில் மிகவும் சந்தோஷப்பட்டு தானியேலை கெபியிலிருந்து தூக்கிவிட சொன்னான். அப்படியே தானியேல் கெபியிலிருந்து தூக்கிவிடப்பட்டான். அவன் தன் தேவன் பேரில் விசுவாசமாய் இருந்தபடியால் அவனில் ஒரு சேதமும் காணப்படவில்லை. ஹல்லேலூயா. இன்றைக்கும் தேவன் பேர்ல நீங்க விசுவாசமா இருக்கீங்களா? கர்த்தர் உங்களை விடுதலை ஆக்குவார், உங்களை சூழ்நிலைகளிலிருந்து உங்களை ரட்சிப்பார் என்கிற காரியங்களில் நீங்கள் நம்பிக்கையா இருக்கிறீங்களா? இன்றைக்கு உங்கள் பேர்ல கர்த்தர் நம்பிக்கையோடு கூட இருக்கிறார், விசுவாசமா இருக்கிறார். நீங்க தேவன் பேர்ல இருக்கிற விசுவாசத்தின் நிமித்தம் ஆண்டவர் உங்களை எல்லா காரியங்களிலும் இருந்து இன்றைக்கு தூக்கிவிட அவர் வல்லவராக இருக்கிறார். உங்கள் எல்லா சாபங்களிலிருந்து உங்களை தூக்கிவிட வல்லவராக இருக்கிறார். உங்களுடைய எல்லா விதமான சத்ருவின் கிரியைகளிலிருந்து உங்களை தூக்கிவிட வல்லவராக இருக்கிறார். எல்லா சிங்க கெபியை போல இருக்கிற சிங்கத்தின் மத்தியில் இருக்கிற உங்கள் வாழ்க்கையை தேவன் தூக்கிவிட அவர் வல்லவராக இருக்கிறார். ஆனால் அவர் உங்களிடத்தில் எதிர்பார்க்கிறது ஒரே ஒரு காரியம்தான். அவர் சொன்ன வார்த்தையின் பிரகாரம் தேவன் அவைகளுக்கு வாயை கட்டி போட்டார். அது என்னவென்றால், அவருக்கு முன்பாக நான் குற்றமற்றவனாய் காணப்பட்டேன். எவ்வளோ ஒரு தைரியமான ஒரு சாட்சி பாருங்க. இந்த தானியேல் கொடுத்த சாட்சி. அவன் அடிமையாய் கொண்டு போகப்பட்ட ஊர்ல அந்த ராஜாவுக்கு முன்னாடி நிற்கிறதுக்கு முடியாத ஒரு சூழ்நிலை, ராஜா எந்த நீதியும் கேட்கப்படாத ஒரு சூழ்நிலையில, ஆனா அந்த ராஜா இடத்துல இப்போ நீதியை சொல்றதுக்கு தன்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூல எந்த காரியத்தையும் தானியேல் என்ன பண்ண முடியல, ராஜா கிட்ட சொல்றதுக்கு டைம் கொடுக்கல. அவனை தூக்கி உடனே என்ன பண்ணிட்டாங்க, தூக்கி சிங்கக்கபில போட்டாங்க. ஆனா இப்போ அந்த ராஜா அரண்மனைக்கு போய் ஒரு டைம் வாங்கி ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கி பார்க்க வேண்டிய சூழ்நிலை. ஆனா அந்த நேரத்துல ஒரு சூழ்நிலையும் ஏற்படல. இப்போ அந்த ராஜாவே தேடி வந்து இவனை விசாரித்து அவனுடைய குற்றமா அவன் சொல்றான், நான் தேவனுக்கு முன்பாகவும் குற்றம் செய்யல, உனக்கு முன்பாகவும் என்ன பண்ணல, ராஜாவுக்கு முன்பாகவும் நான் குற்றம் செய்யல, என்னை கர்த்தரே காப்பாற்றினான்னு சொன்ன போது அந்த ராஜா உடனே அவனை தூக்கி விட்டான் என்று சொல்லி வேதத்துல வாசிக்கிறோம். ஒருவேளை நீங்க கர்த்தருக்கு முன்பாக நிற்கும் பொழுது உங்களுடைய ஜபத்துல, உங்களுடைய வேத வாசிப்பில் கர்த்தருக்கு முன்பாக நீங்கள் நீதியாய் நிற்கும் பொழுது கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணி உங்களுக்காக ராஜாவுக்கள் மத்தியிலே, மற்ற ஜனங்கள் மத்தியிலே, உங்களுக்கு விரோதமாக எழும்புகிறவர்கள் மத்தியிலே, உங்களுக்கு விரோதமாக உங்களை தூக்கி போட்ட ஆட்களே திரும்பி உங்களை தேடி வரத்தக்கதான சூழ்நிலையில கர்த்தர் உருவாக்கி தர அவர் வல்லவராக இருக்கிறார். இன்றைக்கும் தேவ பிள்ளைகளே, நாம் இன்றைக்கு கர்த்தருடைய சமூகத்தில் ஒப்பு கொடுப்போம். ஆண்டவரே, நான் இந்த தானியேலை போல எங்க வாழ்க்கையில எங்க குடும்பங்களிலே உமக்கு உண்மையா இருக்க, உமக்கு முன்பாக நிற்கும் பொழுது தகுதியானவர்களாய் நிற்க எங்களுக்கு உதவி செய்யுங்க. எங்கள் வாழ்க்கையில நியாயம் கிடைக்காத இடங்களில், எங்க வாழ்க்கையில நீதி கிடைக்காத இடங்கள்ல நாங்க போய் எனக்கு ஒரு நீதி கிடைக்கலையே, நியாயம் கிடைக்கலையேன்னு அங்கலாய்த்து போய் நிற்கிற சூழ்நிலை நீர் எங்களுக்கு நீதி படுத்து நீரை சரி கட்டுகிற தேவன், நீர் எங்களை நியாயம் செய்கிற தேவன் என்பதை நாங்கள் அறிந்து கொண்டு இன்றைக்கு உம்மிடத்துல நாங்கள் காத்திருக்கிறோம். நீர் எங்களுக்காக நீதி செய்வீராக, நீர் எங்களுக்காக நியாயம் செய்வீராகன்னு சொல்லி கர்த்தரிடத்துல நாம் ஒப்பு கொடுப்போம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார், வழிநடத்துவார். இந்த நேரத்தில் கரங்களையும் கண்களையும் மூடி கர்த்தரை நோக்கி பார்த்து ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க, ஆண்டவரே எங்களுக்கு ஒரு நியாயமும் நீதியும் கிடைக்கட்டும். இந்த தானியேலை போல நாங்கள் சிங்கக்கெபியிலே போடப்பட்டிருக்கிறோம். வேதனையோடு கூட, கவலைகளோடு கூட, கண்ணீரோடு கூட பல காரியங்களில் இன்றைக்கு அநேகர் எங்கள் மேல் குற்றம் சுமத்தி அநேகர் பழி போட்டு வீணான பழிகளுக்கு ஆளாய் கொண்டிருக்கிறோம்.
இன்றைக்கும் எங்களை விடுதலையாக்க நீர் வல்லவர், எங்களை சுகமாக்க நீர் வல்லவர், எங்களை பலப்படுத்த நீர் வல்லவர், எங்கள் மேல் கிருபையை கொடுக்க வல்லவர். நீர் கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள் சொன்ன வார்த்தையின் பிரகாரம் உம்முடைய மகிமையை எங்கள் மேல் வெளிப்படுத்துவீராக. ஆண்டவர், உமக்கு முன்பாக நிற்கும் போது குற்றமற்றவர்களாய் உம்முடைய ரத்தத்தினால் கழுவப்பட்ட பிள்ளைகளாக நாங்கள் நிற்க எங்களுக்கு உதவி செய்வீராக ஆண்டவர். எங்கள் குற்றங்கள், பாவங்கள், சாபங்கள் எல்லாவற்றையும் மாற்றி விடுதலையாக்கி எங்களை பரிசுத்தத்தோடு கூட அனுப்புவீராக. உம்முடைய கிருபையை வெளிப்படுத்துவீராக, உம்முடைய தயவை வெளிப்படுத்துவீராக, உம்முடைய காருண்யத்தை வெளிப்படுத்துவீராக. சகலத்தையும் நன்மையாய் கர்த்தர் மாற்றி கொடுங்க. தேவாவியானுடைய பிரசன்னம் ஆளுகை செய்யட்டும். தடைகள் எல்லாம் இயேசுவின் நாமத்தினால் அகற்றி போடுங்க, வழிநடத்துங்க. இந்த நாளிலே இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு இந்த நாளிலே உம்முடைய சத்தியத்தை கேட்ட உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொரு காரியங்களிலும் இருந்து கர்த்தர் விடுதலையாக்குவீராக. எல்லா சிங்கக்கெபியை போன்று இவர்கள் போடப்பட்டிருக்கிற எல்லா இடங்களிலும் இருந்து நம்முடைய பிள்ளைகளை விடுதலையாக்கி சுகமாக்கி பலனாய் ரட்சித்து கிருபையினால் இரக்கத்தினால் முடிசூட்டிக் கொள்வீராக. எங்கள் டீமையும் எங்கள் சேனலையும் கர்த்தர் ஆசீர்வதிங்க. தொடர்ந்து உம்முடைய மகிமை வெளிப்படட்டும். ஆராதனை நடத்தின நம்முடைய பிள்ளைகள், பாடல் பாடின பிள்ளைகள், பாடல் அந்த இசைக்கருவி வாசித்த பிள்ளைகள், ஆண்டவரே ஒவ்வொரு போதகர்களுக்கும் தேவையான நன்மையும் கிருபையும் கர்த்தர் கட்டளையிடுங்க. ஜெபம் நடத்தின நம்முடைய போதகர்கள் கர்த்தருடைய ஆசீர்வாதத்தினால் நிரப்புங்க, தயவினால் நிரப்புங்க. எங்கள் ஃபவுண்டரையும் கர்த்தர் ஆசீர்வதிங்க, சகலத்தின் நன்மையாய் மாற்றி கொடுங்க, ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க. இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். Thank you. God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஒவ்வொரு வாரமும் சனிக்கிழமைகளிலே 11 மணியிலிருந்து 12:30 மணி வரைக்கும் இந்த பிரைஸ் அண்ட் ரிவைவல் ப்ரைஸில் வர்ஷிப்பில் நம்ம கலந்து கொள்கிறோம். நீங்களும் கலந்து கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். எங்களோடு கூட நீங்கள் எங்களுடைய நம்பரை நீங்கள் ஸ்க்ரீனில் காணப்படுகிற நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் மூலமாகவோ இல்லை ஃபோன் கால் மூலமாக நீங்கள் எங்களுக்கு கால் பண்ணும்போது உங்களுக்கு ஜெபிக்க ஆயத்தமாக இருக்கிறோம். தொடர்ந்து உங்களுடைய தேவன் நாமத்தை மகிமைப்படுத்துங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். Thank you. God bless you.